ஸ்ரீ வீதராகாய நமஹ. ஜைன பாரதம் தொடர் எண் 21. வணக்கம் பவ்யர்களே. வேடன் ஒருவன் சப்தவேதி பானங்களாலே எரிந்து அதன் விளைவாலே ஒரு நாயினுடைய வாயிலே அது தைக்கப்பட்டு நாய் தனது உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறது. இந்த காட்சியை அர்ஜுனன் நேரிலே கண்ணால் கண்டிருக்கிறான். இதுவரை வில்லாற்றலிலே தன்னை விட சிறந்தவன் வேறொருவன் இல்லை என்ற இருமாப்பிலே இருந்த அர்ஜுனனுக்கு அந்த தலைக்கணம் மமதை அடிபட்டு போனது. சற்று நேரத்திலே வேடன் கண்ணுக்கு புலப்பட்டான். நான் தான் இந்த நாயை கொன்றிருக்கிறேன் என்பதையும் ஒப்புக்கொண்டிருக்கிறான். அப்படியானால் இந்த வில்லாற்றலை உனக்கு போதித்த குருநாதர் யார் என்று வினவுகிறான். அந்த வேடன் தன்னுடைய குடிசைக்கு அவனை அழைத்துச் செல்கிறான். குடிசையிலே துரோணாச்சாரியாரினுடைய திருவுருவம் மண்ணாலே செய்யப்பட்டு காட்சியளிக்கிறது. அதையும் அர்ஜுனனுக்கு அவன் காட்டுகிறான். அப்போது அவன் வேடனின் குரு பக்தியை பற்றி அறிய வருகின்றான். ஐயனே, அரச குலத்தவர்க்கு ஆசாரியனாக இருக்கும் அந்த தெய்வம் எங்கே? காட்டிலே வேட்டையாடி தொழில் செய்து பிழைக்கும் எளிய இந்த வேடுவன் எங்கே? இந்த மண்ணினால் செய்யப்பட்ட படிமத்தை உண்மையான துரோணாச்சாரியாராக பாவித்து அந்த பாவனையிலேயே நாள்தோறும் வணங்கி வழிபாடு செய்து இந்த வில்லாற்றல் கைவரப் பெற்றேன். இவரே என் தாயும் தந்தையும் தலைவனும் உயிரும் வாழ்வுமாக விளங்குபவர். இவரையன்றி எனக்கு வழிகாட்டும் தெய்வம் வேறில்லை என்று பணிவோடு கூறி நின்ற வேடனை கண்டு அர்ஜுனன் வியப்பு கொண்டு மிகவும் குரு பக்தனாக விளங்கிய அவனுக்கு குருவிடத்திலே வைத்திருக்கிற தூய அன்பானது முக்தியையும் தரவல்லது என்று அவன் உணர்ந்து கொள்கிறான். குரு பக்தியே சகல வெற்றிக்கும் காரணமாக அமைவது என்பது அவன் உணர்ந்திருக்கிற இந்த நிகழ்வின் மூலமாக அர்ஜுனன் உணர்ந்திருக்கிற ஒரு பாடம் என்று கூட சொல்லலாம். அதற்கு பின்பு வேடனை நோக்கி, வேடுவனே, இந்த தெய்வத்தை நீ நேரில் காண வேண்டி வந்தால் காணிக்கையாக என்ன அளிப்பாய் என்று சற்று அவகாசமாக கேட்கிறான். ஆனால் சிறிது கூட தாமதம் இல்லாமல் அந்த வேடுவன் சொல்கிறான், என் உயிரையும் கூட கொடுப்பேன். அர்ஜுனன் அதற்கு மேலும் அங்கு நிற்க விரும்பவில்லை. வேடுவனை பார்த்து தலையசைத்துவிட்டு வேகமாக திரும்பி நகரத்திற்கு சென்றான். துரோணாச்சாரியார் இருந்த மாளிகைக்கு சென்று அவரை கண்டு அடிபணிந்து நின்று காட்டில் நடந்தவற்றையெல்லாம் விளக்கமாக எடுத்துரைக்கிறான். அதற்கு பிறகு அவன் மேலும் சொல்கிறான், ஆச்சாரியரே, நும்மீது கொள்ளும் தூய பக்தி ஒன்றே அரிய கலைகளை அடைவதற்கு காரணமாகும் என்பதை என்னாலே உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆனாலும் நல்லோரை சேர்ந்த கல்வியானது உலக உயிர்கள் அனைத்துக்கும் நன்மைகளை தரும்.
ஆனால் தீயவரை சேர்ந்த கல்வி பல உயிருக்கும் தீங்கினையே விளைவிக்கும் என்பதை தேவரீர் நீங்கள் அறியாதது அல்ல. ஈயத்திலே பதித்தது இரத்தனமாக இருந்தாலும் அது சோபிப்பதில்லை. அங்ஙனமே அரிய வித்தையை பெற்ற ஒரு வேடன் உமது திருநாமத்தை சொல்லி எளிய உயிர்களை எல்லாம் வதைத்து கொண்டிருக்கின்றான். தான் அது பற்றிய கவலையிலேயே இருக்கிறேன், வருந்துகிறேன் என்று கூறினான். சீடன் அர்ஜுனனுடைய உரையை கேட்ட குரு சிறிது நேரம் சிந்தனையிலே மூழ்கிவிட்டார். பின்பு தெளிந்து அந்த அர்ஜுனனை நோக்கி, வீரனே, நீ கூறிய கருத்துக்கள் யாவும் நீதிக்கு ஏற்புடையதாகும். இப்போதே நீ என்னுடன் வந்து அந்த வேடுவன் இருக்கின்ற இடத்தை காட்டு என்று அப்போதே புறப்பட்டு அர்ஜுனன் வழிகாட்டிட அந்த காட்டு பாதையிலே இருவரும் செல்கிறார்கள். வேடன் இருந்த சிறு குடிசைக்குள்ளே நுழைந்தார்கள். இந்த நாள் வரை யாரை கனவிலும் நனவிலும் மறவாது தெய்வமாக கருதி வழிபட்டு வந்தானோ அந்த தெய்வமே தற்போது நேரில் வந்திருக்கிறது என்பதை கண்ட வேடுவன் மகிழ்ச்சியிலே திக்கு முக்காடி போனான். அவன் புதையலை கண்டெடுத்த பரம தரித்திரனைப் போல அகம் களிப்புற்று அவரை நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கி துதித்து முறைப்படி சேவித்து பரமானந்தமடைந்தான். பவ்யர்களே, இப்போதுதான் முதல் முறையாக அவன் அந்த துரோணாச்சாரியாராகிய அவனது மானசீக குருவை சந்திக்கிற வாய்ப்பு அவனுக்கு கிடைத்ததிலே அவன் அகம் மிக மகிழ்ந்தான். அவரை முதல் முதலாக சந்திக்கிற இந்த தருணத்திலே ஏதோ ஒரு தரித்திரன் அல்லது ஒரு வறியவனுக்கு கிடைத்த பெரிய புதையல் போன்ற மகிழ்ச்சி அடைந்து அவருடைய திருக்கமலங்களிலே விழுந்து வணங்கி துதித்தான். அவன் சொல்கிறான், சுவாமியே, உங்கள் பாத கமலங்களை தினந்தோறும் கண்டு சேவிக்கின்ற இந்த அர்ஜுனன் மனித பிறவியின் சகல ஐஸ்வர்யங்களையும் அடைய பெற்ற பாக்கியசாலி ஆவான். ஆனால் நான் அத்தகைய பாக்கியம் செய்யவில்லை என்று மனமுருக கூறி கண்ணீர் மல்க நின்றான். அவனது பக்தியைக் கண்டு பரவசப்பட்ட துரோணர் சிறிதும் இரக்கமின்றி, என்னுடைய இந்த வித்தை கலைகளை நீ மறைந்திருந்து பார்த்து அதிலே வித்தகனாகிவிட்டாய். அதனால எனக்கு குரு காணிக்கையாக உனது வலக்கை கட்டை விரலை மட்டும் தர வேண்டும் என்று கோருகிறார். வலக்கை கட்டை விரலை இழந்தால் வில்லை நாணேற்றி அம்பினை தொடுக்க முடியாது என்று அறிந்தவனாயிருந்தும் அந்த வேடன் குருவின்பால் கொண்ட எல்லையற்ற அந்த பக்தியின் காரணமாக அவரை நோக்கி, நெருப்போடு நிலனும் நீரும் நீரே, விரிவடை வாயுவும் காயமும் நீரே, சருவமும் தத்துவ உருவும் ஆன எம் குருவாகிய உம் வாசகத்தை நான் ஏற்கிறேன், அது ஏற்கத்தக்கதே என்று கூறி அவரை வணங்கி பின்பு சிறிதும் தயக்கமின்றி தன் வலக்கையின் கட்டை விரலை கூரிய வாளாலே வெட்டி எடுத்து அவர் பாதத்திலே வைத்து காணிக்கையாக செலுத்தி வணங்கினான்.
பவ்யர்களே, இத்தகைய உபாயத்தினால் துரோணர் வேடன் கற்றிருந்த அரிய வில்வித்தையை இனியும் அவன் பயன்படுத்த முடியாமல் செய்துவிட்டு அதற்கு பரிகாரமாக தாம் அணிந்திருந்த ரத்தினம் பதித்து ஒளி வீசிக் கொண்டிருந்த ஒரு கனையாழி அதனை கழற்றி அவனுக்கு அன்புடன் அணிவித்து மகிழ்வித்தபின் வெற்றி வீரனான அர்ஜுனனுடன் நகரத்திற்கு திரும்பினார். கடலிலே சங்கமித்த கங்கை ஆற்றின் இனிய நீர் தன் சுவையை இழப்பது போல தகுதியற்றவனை வந்தடைந்த வித்தை பாவச் செயல்களுக்கு வித்தாக அமைந்து விடுகிறது. கொல்லாமையின் உயர்வினை அறிந்திராத காரணத்தினாலே அந்த வேடனிடமிருந்து துரோணர் தந்திரமாக அந்த வில் வித்தையை இழக்கச் செய்தார் அன்றி அவன் மேல் கொண்ட பொறாமையோ பகைமையோ காரணமாய் இருந்திருக்க வாய்ப்பில்லை என்பதை பவ்யர்களே நாம் நினைவிலே நிறுத்திக் கொள்வது நன்று. ஒரு கலை அல்லது ஒரு வித்தை, அதை ஆக்கப்பூர்வமான செயல்களுக்குத்தான் உபயோகப்படுத்த. ஆனால் தனது ஜீவாதாரம் என்று சொல்லப்படுகின்ற வேட்டையாடுதல் தொழிலை கொண்டிருக்கின்ற இந்த வேட்டுவனுக்கு இந்த வில்வித்தை மிக எளிதிலே கைவரப்பெற்றது என்பதை நன்கு உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு பல உயிர்களுக்கு தீங்கு செய்கிற இந்த வித்தையை இவனிடத்திலே இருப்பது போற்றுதற்குரியதல்ல என்பதை உணர்ந்த துரோணாச்சாரியார் இனி அவன் வில்வித்தையை பயன்படுத்த முடியாத விதத்திலே அவனது வலதுகை கட்டை விரலை தனக்குரிய குரு காணிக்கையாக அவனை செலுத்தும்படி கூறினார் என்பது பவ்யர்களே, எந்தெந்த அதாவது செயல்கள் நன்மை புரியத்தக்கன அல்லது சேரக்கூடாத இடத்திலே சேருகின்ற வித்தையாலே பல்வேறு விதமான உயிர்களுக்கு தீங்கு வந்துவிடக்கூடாது என்கிற நல்லெண்ணத்தின் காரணமாகத்தான் துரோணாச்சாரியார் இந்த செயலை செய்திருக்கிறார். ஏனென்றால் அவனால் ஏற்படுகின்ற உயிர் துன்பங்கள் அனைத்திற்கும் இந்த குருவே காரணமாகி விடுவார். கர்மாக்கள் அவனுக்கு சேருவதை விட இதை பயிற்றுவித்த குருநாதருக்கு அதிகமாக சேர்ந்துவிடும். ஆகவே இந்த ஏற்பாட்டை அவர் செய்தார் என்பதை நாம் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நிகழ்கிறது என்பதை எடுத்துச் சொல்ல நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.